தமிழ்நாட்டு மக்களை காக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த தெய்வங்க தான். இவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு கட்சியை வந்து நடத்திக்கிட்டு மக்களுக்கு நான் தொண்டு செய்கிறேன், மக்களுக்கு நலப்பணி செய்கிறேன்,
பொறுப்புணர்வும் பொதுநலமும் அரசியல் பார்வை. Subscribe Makkal Paavam YouTube channel. எந்த ஒரு கட்சி சார்ந்து இல்லாமல் தனித்துவமான அரசியல் பார்வை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சஜஷன் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க.
மக்களுக்கு அந்த திட்டத்தை வகுக்கிறேன், மக்கள் முன்னேற என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் நாங்கள் வந்து செய்வோம். எதிர்கட்சியினர் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சதில்லை. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக செய்வோம், தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு போவோம், நம்பர் 1 இடத்துல கொண்டாந்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்சியினரும் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷனில் வாக்குறுதி கொடுக்கறது சகஜம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த கட்சியினருமே மக்களுக்காக போராடுறது கிடையாது, மக்களுக்கு நலப்பணி செய்கிறது கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க சொத்து சேர்க்கறது, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அரசியலுக்கு அவங்களுக்கு என்ன 20 வருஷம் 30 வருஷத்துக்கு அவங்களுக்கு தேவையான சொத்து எல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. அவங்க குடும்பம் அவங்க வாரிசு எல்லாம் நல்லா ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம் தெருவில் நிற்கிறாங்க. அடுத்த வேளை சோத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விலைவாசி உயர்வு இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு தமிழக மக்கள் வந்து தினம் தினம் செத்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் எந்த ஒரு வழியும் சொல்லாமல் எந்த ஒரு தீர்வும் காணாமல் 5 வருஷம் ஓடி போச்சு. அடுத்த 5 வருஷம் யார் வரப்போகிறாங்கன்னு தெரில. அவங்களுக்காவது நீங்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு பணி செய்கிறவங்க யாருன்றதை நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க. 2026 எலெக்ஷனில் கரெக்டாக பார்த்து ஓட்டு போடுங்க. தமிழ்நாடு வாழ்க.
பொறுப்புணர்வும் பொதுநலமும் அரசியல் பார்வை. Subscribe Makkal Paavam YouTube channel. எந்த ஒரு கட்சி சார்ந்து இல்லாமல் தனித்துவமான அரசியல் பார்வை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சஜஷன் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க.